வணக்கம். தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் அடுத்த தேர்தல்ல ஓட்டு போட முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அவங்களுக்கே தெரியாம. ஆமாங்க, இந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்த பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இதுல உங்க பேர் இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்றது, ஒருவேளை உங்க பேர் நீக்கப்பட்டிருந்தா என்ன செய்யணும்னு எல்லாத்தையும் உங்களுக்கு நான் தெளிவா விளக்க போறேன். இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூத்தி ஏழு லட்சம். இது ஏதோ சாதாரண எண் இல்ல. தமிழ்நாட்டுல புதுசா வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை இது. சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய எண் இதுன்னு. இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம்ங்கிறதோட தாக்கத்தை சரியா புரிஞ்சுக்க இந்த சார்ட்ட பாருங்க. தமிழ்நாட்டோட மொத்த வாக்காளர் எண்ணிக்கை முன்னாடி சுமார் ஆறு புள்ளி நாலு கோடியா இருந்துச்சு. ஆனா இப்போ அது அஞ்சு புள்ளி நாலு கோடியா குறைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரோட பேர்கள் வாக்காளர் பட்டியல்ல இருந்து காணாம போயிருக்கு.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஆறு வாக்காளர்ல ஒருத்தரோட பேரு இப்போ லிஸ்ட்ல இல்ல. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஒருத்தர் நீங்களா இருக்கலாம், உங்க குடும்பத்துல ஒருத்தரா இருக்கலாம், ஏன் உங்க பக்கத்து வீட்டுக்காரரா கூட இருக்கலாம்.
இந்த நீக்கத்தோட தீவிரம் எவ்ளோ பெருசுன்னு புரிய வைக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சென்னையில மட்டுமே பதினாலு புள்ளி இரண்டஞ்சு லட்சம் பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு சமம் தெரியுமா? ஒரு மதுரை மாநகரத்தோட மொத்த மக்கள் தொகையே திடீர்னு வாக்காளர் பட்டியலிருந்து காணாம போனா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு பெரிய நீக்கம் நடந்திருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய எண்ணிக்கையில பெயர்கள் நீக்கப்பட்டதுக்கு என்னதான் காரணம்? அரசு தரப்புல சில காரணங்களை சொல்றாங்க. ஆனா களத்துல நடக்கிற யதார்த்தம் வேற மாதிரி இருக்கு. அது என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
கவர்மெண்ட் சொல்ற அதிகாரப்பூர்வ காரணங்கள் இதெல்லாம் தான். இறந்தவங்க பெயர்கள், நிரந்தரமா வேற இடத்துக்கு குடிபெயர்ந்தவங்க, அப்புறம் கொடுத்த முகவரியில இப்போ வசிக்காதவங்க, இந்த மாதிரி பெயர்களை தான் நீக்கி இருக்கோம்னு சொல்றாங்க. கேக்குறதுக்கு இதெல்லாமே சரிதான் தோணும்.
ஆனா இந்த காரணங்கள் மட்டுமே இவ்ளோ பெரிய எண்ணிக்கையை விளக்குதா? நிச்சயமா இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நடைமுறை சிக்கல் ஒளிஞ்சிருக்கு. அதென்ன?
உண்மையான பிரச்சனையே இந்த சரிபார்ப்பு முறையில தான் இருக்கு. வீடு வீடா வந்து சரிபார்க்கறாங்க இல்லையா, அந்த முறையில இருக்கிற குறைபாடு தான் இவ்ளோ பெரிய குழப்பத்துக்கு ஒரு முக்கிய காரணம். இது எப்படி நடக்குதுன்னு சொல்றேன், நல்லா கவனிங்க. ஒரு அதிகாரி உங்க வீட்டுக்கு வெரிஃபிகேஷனுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரம் பார்த்து நீங்க வேலைக்கோ இல்ல ஒரு சின்ன அவசர வேலைக்கோ வெளியில போயிருந்தா கூட போதும், நீங்க அந்த அட்ரஸ்ல இல்ல, நிரந்தரமா காலி பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு ஒரு டிக் மார்க் போட்டுட்டு போயிடலாம். அவ்வளவுதாங்க விஷயம். உங்க பெயர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுவிடும்.
சரி, இந்த பிரச்சனையில இருந்து நம்ம ஓட்டை எப்படி காப்பாத்திக்கிறது? கவலைப்படாதீங்க, உங்க பெயர் பத்திரமா இருக்கா இல்லையான்னு உங்க மொபைல்ல இருந்தே செக் பண்றதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ரெண்டு ஸ்டெப் வழி இருக்கு. அதை தான் இப்ப நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
இத ஒரு டூ லெவல் செக்யூரிட்டி செக் மாதிரி நினைச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். முதல்ல நீக்கப்பட்டவங்க லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது, புதுசா வந்த வாக்காளர் பட்டியல்ல நம்ம பேர் சரியா இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கணும். இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் கரெக்டா செஞ்சுட்டா நாம நிம்மதியா இருக்கலாம். மொத ஸ்டெப் என்னன்னா, தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டான elections dot T N dot gov dot இன்னுக்கு போகணும். அந்த வெப்சைட்ல ஆப்சென்ட், ஷிஃப்டட், டெத் எலெக்டர்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அதாவது முகவரியில் இல்லாதவங்க, இடம் பெயர்ந்தவங்க, இறந்தவங்க பட்டியல்னு அர்த்தம். அதை கிளிக் பண்ணுங்க.
அதை கிளிக் பண்ணதும் உங்க எபிக் நம்பரை கேக்கும். எபிக் நம்பர்னா ஒண்ணும் இல்லைங்க, உங்க ஓட்டர் ஐடி கார்டுல இருக்கிற நம்பர் தான். உங்க பேரை வச்சு தேடுறதை விட இந்த நம்பரை வச்சு தேடுறது தான் ரொம்ப சுலபம்.
இப்போ உங்க எபிக் நம்பரை டைப் பண்ணி தேடினதும் ரெண்டு விதமான ரிசல்ட் வரலாம். ஒன்னு, நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வரும். அப்படி வந்தா அது ஒரு நல்ல செய்தி, உங்க பேர் நீக்கப்பட்டவங்க லிஸ்ட்ல இல்லைன்னு அர்த்தம். ஆனா ஒருவேளை உங்க பேர், முகவரி மாதிரியான விவரங்கள் எல்லாம் வந்தா அதுக்கு அர்த்தம் உங்க பேர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஏன் நீக்குனாங்கன்ற காரணமும் அங்கேயே கொடுத்திருப்பாங்க.
சரி, முதல் ஸ்டெப்ல உங்க பேர் நீக்கப்பட்ட உங்க லிஸ்ட்ல இல்லைன்னு தெரிஞ்சதும் நிம்மதி அடைய வேண்டாம், அவசரப்படாதீங்க. நாம இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை செக் பண்ணணும். சில சமயம் சிஸ்டம் எரர் காரணமா உங்க பேரு நீக்கப்பட்ட லிஸ்ட்லயும் இல்லாம புது லிஸ்ட்லயும் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மறுபடியும் அதே வெப்சைட்டுக்கு போங்க. இந்த முறை டிராஃப்ட் எலக்டரல் ரோல், அதாவது வரைவு வாக்காளர் பட்டியலை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த பிடிஎஃப் ஃபைல்ல தலைப்புல சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதிரி ஒரு வாசகம், வெளியீட்டு தேதி பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரியான தேதிகள் இருக்கான்னு பாருங்க. இது லேட்டஸ்ட் லிஸ்டான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. அப்புறம் உங்க போட்டோ, பெயர், அட்ரஸ்னு எல்லா விவரங்களும் எந்த பிழையும் இல்லாம கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நிதானமா செக் பண்ணிக்கோ.
இப்போ ஒருவேளை நீங்க ரெண்டு லிஸ்டையும் செக் பண்ணி உங்க பெயர் காணாம போயிடுச்சுன்னு வச்சுப்போம். என்ன பண்றது? நம்ம ஓட்டுரிமை போயிடுச்சா? இல்லவே இல்ல. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதை நோக்கி தான் நாம இப்ப நகர போறோம்.
இந்த கேள்விதான் கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஓடும். ஐயோ, என் பெயர் நீக்கப்பட்டுடுச்சே, என் வாக்குரிமை அவ்ளோதானா அப்படின்னு தோணும்.
பதட்டமே படாதீங்க. இதுக்கு ஒரு தெளிவான தீர்வு இருக்கு. உங்க பெயர் விடுபட்டிருந்தா நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை உங்க ஏரியாவுக்குரிய வாக்குச்சாவடி நிலை அலுவலர், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர், சுருக்கமா சொன்னா பிஎல்ஓ, உடனடியா போய் பாக்குறது தான். இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்னா யாருன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க ஏதோ பெரிய கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்கிற அதிகாரி எல்லாம் கிடையாது. உங்க பகுதியில இருக்கிற ஒரு ஸ்கூல் டீச்சர், அங்கன்வாடி ஊழியர் இல்ல சத்துணவு பணியாளர் தான் அந்த பொறுப்புல இருப்பாங்க. அதனால பயப்படாம தைரியமா அவங்கள போய் பார்க்கலாம். அவங்கள சந்திச்சதும் இந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணா போதும். முதல்ல உங்க பெயர் தவறுதலா நீக்கப்பட்டிருக்குன்னு விஷயத்த சொல்லுங்க. ரெண்டாவதா, பெயரை மறுபடியும் சேர்க்கறதுக்கான ஃபார்ம் எயிட்ட வாங்கி ஃபில் பண்ணி கொடுங்க. கடைசியா, அதுக்கு ஆதாரமா உங்க aadhaar card மற்றும் ஓட்டர் ஐடி இந்த ரெண்டோட ஜெராக்ஸையும் அந்த ஃபார்ம் கூட இணைச்சு கொடுத்துருங்க.
இந்த தேதிகளை மனசுல வச்சுக்கோங்க. இப்போ வெளியாயிருக்கிறது வரைவு பட்டியல் தான். திருத்தங்கள் செய்ய இதுதான் கரெக்டான டைம். இந்த திருத்தங்கள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியல் உதாரணத்துக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெளியிடப்படலாம். அதனால கொஞ்சம் கூட லேட் பண்ணாம உடனடியா வேலைய ஆரம்பிங்க. பாருங்க, இந்த தகவல் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க கையில இருக்கிற போனே ஒரு பெரிய ஆயுதம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அப்புறம் டெக்னாலஜி அதிகமா தெரியாத உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அவங்க பேர் பட்டியல்ல பத்திரமா இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்க. நீங்க செய்யற இந்த சின்ன உதவி அவங்களோட ஜனநாயக உரிமையை காப்பாத்தும்.
கடைசியா இந்த முழு விஷயமும் நமக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. இந்த டிஜிட்டல் காலத்துல ஒரு குடிமகன் தன்னோட ஓட்டுரிமைய அடிக்கடி செக் பண்ணிட்டே இருக்க வேண்டியது அவரோட கடமையா? இல்ல ஒருத்தர் ஆதார்ல முகவரிய மாத்தும் போது அந்த தகவல் ஆட்டோமேட்டிக்கா வாக்காளர் பட்டியலையும் அப்டேட் ஆகி இந்த மாதிரி தப்புகள் நடக்காத அளவுக்கு நம்ம சிஸ்டத்தை இன்னும் ஸ்மார்ட்டா மாத்தணுமா? ஒரு நேர்மையான தேர்தலுக்கு ஒரு நம்பகமான வாக்காளர் பட்டியல் ரொம்ப அவசியம். இத உறுதி செய்ய வேண்டியது யாரோட பொறுப்பு? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.